வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ஒரு ஹெல்தியான podi recipe தான் பார்க்க போறோம். pavakkai podi. பொதுவாக பாவக்காய் அப்படின்னாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அது உடம்புக்கு நல்லது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதுல இருக்கிற அந்த கசப்புனால நம்ம அவ்வளோ விரும்ப மாட்டோம். குழந்தைங்க சுத்தமாவே ஓடியே ஓடிடுவாங்க பாவக்காய் அப்படின்னாலே. ஆனா இந்த பொடி வந்து நம்ம பண்ணோம்னா அதுல கொஞ்சம் கூட கசப்பே இல்லாம நல்லா டேஸ்டா இருக்கும். டெய்லி கொஞ்சம் சாதம், முதல் சாதம் இந்த pavakka podi சாதம் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஒருவேளை பாவக்காய் முத்தலா இருந்தா கூட அந்த விதையை வந்து நம்ம இந்த பொடியில யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த ஹெல்தியான pavakka podi எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். pavakka podi பண்றதுக்கு நான் ஒரு ரெண்டு பாவக்காய் எடுத்துட்டு இருக்கேன். வெயிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மேலே ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாகவே நம்ம ஸ்க்ராப் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு இது ஃபுல்லாக அப்படியே ஸ்க்ராப் பண்ணிட்டோம்னா கசப்பு வந்து கம்மியாயிடும் நமக்கு. பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக நான் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்க, ரெண்டு பாவக்காவையும் நல்லா மேலே இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப திக்காக இல்லாமல் மெல்லீஸ் மெல்லீஸ் பீசஸாக நம்ம அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அதில் விதை இருந்தாலும் பரவாயில்ல, அது எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த மாதிரி தின் பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி மெலிஸ் மெலிஸ் பீசஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. லேசாக இந்த மாதிரி பழுத்திருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப அப்படியே பழுத்து மஞ்சளாக இருக்கக்கூடாது. இதில் இருக்கிற விதையும் நம்ம எடுக்க வேண்டியதில்லை, அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாவக்காயில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பும் மஞ்சத்தூளும் பாவக்காய் ஃபுல்லாக எல்லா பீசஸ்லையும் படுற அளவுக்கு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காய் பாருங்கள், நல்லா உப்பு மஞ்சத்தூள் நல்லா கோட்டாயாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாவக்காய் பொடிக்கு தேவையானதை நம்ம வறுத்துப்போம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இந்த பருப்பு ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்துக்கணும். ஸ்டவ் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுப்போம். பருப்பு இந்த மாதிரி லேசாக செவந்து வரும்போது ஒரு பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கார் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா pavakka podi அப்படிங்கிறனால அந்த கசப்பு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த அளவுக்கு மிளகாய் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். பருப்பு நல்லா செவந்து வர்றதுக்குள்ள மிளகாயும் நல்லா வறுபட்டுடும். பாருங்க, பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துப்போம். ஜீரகமும் மல்லியும் நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இதில் பாவக்காய் சேர்த்துருவோம்.
நல்லா சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். நல்லா அப்படி மொறு மொறுன்னு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சே நம்ம பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், இதை வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். இந்த பாவக்காயோட சேர்ந்து நமக்கு புளியும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். புளியும் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு நம்ம பாவக்காயோட சேர்த்து அரைக்கும் போது நல்லா பவுடர் ஆகிடும். பாருங்க, பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆயாச்சு. நல்லா எண்ணெயை வடிய விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாவக்காய் வந்து ஈரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம அரைக்கும் போது பேஸ்ட் மாதிரி ஆகிடும், பொடி மாதிரி இருக்காது. பாருங்க, பாவக்காய் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதோட சேர்ந்து புளியும் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதெல்லாம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம பாவக்காய் பொடிக்காக வறுத்தோம் இல்லையா, பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே எல்லாம் நல்லா சூடு ஆறியாச்சு. நான் மிக்சி ஜாரில் எடுத்துருக்கேன். இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு சேர்க்குறேன். இப்போ இதை கோர்ஸ் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு கோர்ஸாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காய், இதை வந்து சேர்த்துடலாம். நல்லா அப்படி மொறு மொறுன்னு ஃப்ரையாக இருக்குது. இந்த அளவுக்கு ஆகணும். சாஃப்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு பொடி வந்து பொடியாக இல்லாமல் நமக்கு கொஞ்சம் ரொம்ப வெட்டாயிடும். இப்போ இந்த பாவக்காயை நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து கோர்ஸ் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. லாஸ்ட்டில் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது நம்ம உடனே டேஸ்ட் பார்த்தோம்னா சில சமயம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரியோ இல்லைன்னா காரமாக இருக்கிற மாதிரியோ அப்படி தோணும். ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து உங்களுக்கு அப்பயும் ஏதாவது கம்மியாக இருக்குது அப்படின்னு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற உப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே சேர்ந்து பேலன்ஸ் ஆகி வரதுக்கு நமக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, இதை சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாவக்காய் பொடியை சாதத்தோட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நெய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். நமக்கு தேவையான அளவு பொடி எடுத்துக்கலாம். சுத்தமாக வந்து கசப்பே இருக்காது. நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பருங்க. பாவக்காய் அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இந்த விதையோடு சேர்த்து அரைச்சிருக்கோமா, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் கூட கசப்பே இல்லை. இந்த மாதிரி நாலஞ்சு வகை podi varieties பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லி ஒரு வாய் சாதம், ஏதோ ஒரு பொடி சாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சாப்பிடும்போது நல்ல டைஜஷன் ஆகும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாவக்காய் வந்து நம்ம டெய்லி வாங்கிலாம் சமைக்க முடியாது இல்லையா, என்னைக்காவது வாரத்துக்கு ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு நாள் நம்ம சமைப்போம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சோம்னா டெய்லி ஒரு ஸ்பூன் நம்ம பொடி சாதம் சாப்பிடலாம். ஈவன் நீங்கள் குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட்டுருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த பாவக்காய் பொடியை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்தியான பொடி, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.